ஆரியமாலா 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 ஆரிய போலா ஆரியமாலா ஆரிய போலாம்.
அங்கதான் அட்டைப்பூச்சி அடை சுருண்டு கிடக்கு.
ஏய்,
சங்கு பூச்சி மாதிரி கிடக்கான்.
தாலி கட்டுறது நான் தான்.
என்னது தாலி கட்டிட்டீங்களா?
கருப்புடையான் பொய் சொல்றாரு.
அம்மா இருமா, எங்க தாலியே இல்லை, தாலி கட்டிட்டேன்னு சொல்றீங்க.
தாலியெல்லாம் கட்டல. ஆமா.
ஐயோ அம்மா, ஒரு ஆம்பளை தாலி கட்டுற வரலும் தூங்கி இருக்கிறீங்க.
ஐயோ ஆமா கருப்புடையா, எனக்கு தெரியாம நான் இருந்து நித்திர செய்கிற நேரத்துல வந்து தாலி கட்டியிருக்காரு கருப்புடையா.
கவலைப்படாதீங்க, தாலி கட்டினது கட்டிட்டாரு. தமிழ்நாட்டு பெண்களுக்கு தாலி ஒரு வேலி மாதிரி.
ஆமா.
பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்னவ
கல்லானாலும் கடுக்கு, புல்லானாலும் புடுக்கு. பழமொழி.
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லுவாங்க.
புருஷனா?
ஆமா.
சரி, தாலி கட்டினது கட்டிட்டாரு, யார் எவருன்னு கேட்போம்.
யார் எவருன்னு கேட்போம்.
நீங்க கேட்குறீங்களா நான் கேட்கட்டா?
நீ கேளு.
நான் கேட்கறேன். எங்க யார் நீங்க?
நானா காத்தவராயன்.
உங்க பேர் என்ன? காத்தவராயனா? நீங்க காத்தவராயன்னு சொன்னா
யாரும்மா பாயத்துட்டு போறது? சரியா?
அந்த அம்மா ஆபீஸ் போகுது, கையெழுத்து போட்டு வந்துடும்.
இரு போதும்.
நீங்க காத்தவராயன்னு சொன்னா நான் எப்படி நம்புறது?
பிறகு
அது மட்டும் பத்தாது, உங்க அம்மா, உங்க அத்தா, என்னங்க?
ஏய்,
அட உங்க அப்பா அம்மா பேர் என்னன்னு சொல்லுங்க.
ஆதி பரமேஸ்வரனுக்கு அன்னை காமாட்சிக்கு பிறந்த பாலகன் காத்தவராயனுடைய பெயர்.
நீங்க சொன்னா நம்ப மாட்டோம்.
பிறகு
உங்க அம்மாவை அசரீர் வாக்கு சொல்ல சொல்லுங்க.
அம்மா தாக்கி ஆரியமல பெண் எத்தனை சொல்ல ஏற்றுக்கொள்ளவில்லை அம்மா. தாங்கள் அசரி வாக்கு சொல்ல வேண்டும் தாக்கி.
பெண்ணே ஆரியமாலா, நான் தான் காஞ்சி காமாட்சி பேசுகிறேன். என்னுடைய காத்தமுத்து காத்தவர் என்னுடைய மகன் தான். சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வாயாக.
அப்படியே ஆகட்டும் தாய்.
அம்மா சொன்னா கேட்டுவியா?
அப்புறம்
யாருன்னு என்னம்மா நீ இப்படி இருக்கிற இந்த காலத்துலயே? நான் யாருன்னு கேட்டுக்கிறேன். ஏமா தாயே, பேசியது யார்?
மகனே, நான் தான் மொட்டைமண்டி காஞ்சி காமாட்சி தங்கராஜ்.
இல்லையே, மொட்டை முடி தங்கராசி மாதிரி இல்ல தெரியுது.
என்ன சொல்ற?
இல்லை அப்படிதான், அதே தங்கராஜ்.
அப்புறம் காஞ்சி காமாட்சின்னு சொன்னேன்.
ஏதோ காஞ்சி காமாட்சி என்றால் தங்கராஜ்.
நீ போற, நான் பேசி போற. அம்மா ஆரியபாலா, இங்கு நாம் இனத்தவர்கள் அழைத்து வருவார்கள். இருவரும் கோகுல பாறைக்கு செல்ல வேண்டும். புறப்பட்டு செல்வோம்.
வாருங்கள் போகலாம்.
கோகுல பாறை தேடி பாறை தேடி நான் தான் கொண்டு போறேன் ஆரியமாலா ஆரியமாலா.
பாறை தேடி பாறை தேடி கண்ணே போவோம் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
கோகுலை பாறை தேடி பாறை தேடி நான் தான் கொண்டு வரேன் ஆரியமாலா ஆரியமாலா. கோகுல பாறை வந்து விட்ட இருவரும் இங்கு அமர்ந்திருங்கள்.
வந்துவிட்டோம்.
உன் இனத்தவர்கள் தேடி வருகிறார்கள் என்று பார்த்து வருகிறேன்.
அப்படியே ஆகட்டும்.
செல்வமா?
என்ன ஒரு ஆச்சரியம்! வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை ஆனால் ஆரியமலை சென்று பார்த்தது வழக்கம். இன்று வெள்ளிக்கிழமை ஆரியமலை சென்று பார்த்தர வேண்டும். என்ன ஒரு ஆச்சரியம்! ஆரியமலை பெண்ணை காணவில்லை.
ஆமா,
எவனோ ஒருவன் ஆரியமலை பெண்ணை செலுத்து சென்று விட்டான். ஆகினால் ஆரியமலை சென்று எங்கு தேடி பார்த்தாலும் ஆரியமலை பெண்ணை காணவில்லை.
கண்டிப்பா.
ஆகினால் தோட்டி மகனை வரவழைத்து ஆரியமலை சென்று பரசாற்றி சொல்லி வர வேண்டும். யாருங்க செல்லா தொட்டி?
ஏன் சாமி, ஏன் சாமி, ஏன் சாமி? இல்லைங்க எஜமான, ஏன் எஜமா கூப்பிட்டீங்களா?
செல்லா, ஆரியமலை பெண்ணை
செத்து போச்சா? ஐயோ, என் 16 வயசு தானே ஆகுது. மறந்து பிடிச்சிச்சா, கேணியில் வந்துருச்சா, தற்கொலை பண்ணிக்கிச்சா, தூக்கு போட்டுக்கிச்சா, எரிக்கணுமா கொதிக்கணுமா, எந்த ஊருக்கு ஆள் விடணும்? சீக்கிரம் சொல்லுங்க சாமி, போயிட்டு வந்துடுறேன்.
என்ன
இன்னமும் ஆரியமலை செத்து போச்சுன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. சாகலையா?
ஆரியமலை பெண்ணை காணவில்லை.
போயிட்டு போகுது.
போயிட்டு போகுதா?
ஆ,
எவனோ ஒருவன் சென்று சென்று விட்டான்.
கூட்டிட்டு போனவே மருமையன் ஆகிருப்பாரு.
ஏனென்றால் ஆரியமலை பெண்ணுக்காக பிறந்தவன் என்னுடைய மாப்பிள்ளை ஓலமுக்கு நாராயணன்.
ஆ, யாரு? அந்த கெட்டு பையன். அந்த கெட்டு பையில கட்டி கொடுக்கறதுக்கு யாரையோ கூட்டிட்டு போய் நல்லா பொழைச்சுங்க, பேசாம இருங்க.
அதனால ஆரியமலை சென்று தேடி பார்த்துட்டு வர வேண்டும்.
ஆ, ஆனா எப்படிங்க போகணும்?
ஆமா, எல்லா ஊரும் தேடி பார்த்துட்டோம்.
எந்தெந்த ஊர் போகணும்?
எந்தெந்த ஊர் போயிருக்கிற?
எல்லா ஊருக்கும் போவேன்.
எல்லா ஊரும் போவில்ல?
ஆ,
அதே மாதிரி எல்லா ஊருக்கும் போய் பரசாட்சி சொல்லி வரணும்.
என்னன்னு சொல்லணும்
இதனால் சகலமானவர் தெரிவிப்பது என்னவென்றால், ஐயா
சொல்லுங்க.
நீ சொல்ல மாட்டியா?
நீங்க சொல்லுங்க, நான் மனப்பாடம் பண்ணிக்குவேன்.
புத்தூர் அக்ரஹாரம், புதுச்சேரி நல்பேட்டை, ஓமாந்தூர் கிராமத்தை ஆளக்கூடிய 1000 ஐயன்மார்களுக்கும் 5 குருமார்களுக்கும் தளபதியாக விளங்கக்கூடிய ஆரியப்பராஜனுக்கும் அண்ணன் துளசிக்கும் மகளாக பிறந்து ஆரியமல பெண்ணை காணவில்லை. கண்டவர்கள் கேட்டவர்கள் சொல்லி, கேட்டவர்கள் கண்டவர்கள் சொல்லி கண்டுபிடித்து கொடுத்தால் 1000 பொற்காசுகள் பரிசாக வழங்கப்படும். சாமி என்று பரசாட்சி.
ஏங்க எஜமே, நல்லா சொல்றீங்க.
சரி
நீங்க முன்னாடி சொல்லிக்கிட்டே போங்க, நான் பின்னாடி அடிச்சுக்கிட்டே வர்றேன்.
சரி,
அங்கே அடிச்சா ரத்தம் வருங்க. அந்த பின்னாடி இல்லைங்க, உங்க பின்னாடியே நடந்து வர்றேன்னு.
உனக்கு என்ன வேலை?
சரி நீங்க போங்க.
போய் சொல்லிட்டு வரியா?
ஏகநாதத்துக்கு இவ்வளவா? சரி நீங்க போங்க, நான் பார்த்துக்கிறேன். ஆ, இதனால் சகல மாணவர்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால் ஐயா, இன்னைக்கு நம்ம ஊர் ரேஷன் கடையில மண்ணெண்ணெய் ஊத்துறாங்க சாமி.
எல்லாரும் வீட்டு
ஐயோ பெருசா மாதிரி எப்படி சொல்லிதான் ஊர்ல கட்டி வச்சு விட்டாங்க. மண்ணெண்ணெய் ஊத்தலன்னா நம்மளுக்கு எதுக்கு அந்த வம்பு? இதனால் சகல மாணவர்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால் ஐயா, புத்தர் அக்ரஹாரம் புதுச்சேரி நல்பேட்டை கோமாந்த கிராமத்தை ஆளக்கூடிய ஆரியப்புராஜ மகள் ஆரியமாலாவை 3 தினங்களாக காணவில்லை. கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் சாமியோ. சரி, இப்படியே 32 ஆக்கணுமா?
என்ன?
ஆக்கலன்னா நல்லா இருக்காது. ஆமா சரி, வந்த வேலையும் பார்க்கணும், சொந்த வேலையும் பார்க்கணும். தங்கராசு வேடி பார்ப்போம்.
சரி,
வட்டையை கடிச்சு விடியா
அப்படி சொல்லு. அன்பு சார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இப்பொழுது நம்ம பறை சாட்டக்கூடிய பாசத்திற்குரிய எலமணத்தை சேர்ந்த SM Kumaresan sir, PS Kumaresan.
இதுல எங்கேயா போட்டிருக்குது சருத்த.
இந்த என்ன பிஎஸ்ன்னு இருக்கு. நம்ம நல்லா வாசிப்பாரு. அவருக்கு வாத்து காசு 1 10 100 எவ்வளோ இருந்தாலும் போடுங்க. நல்லா ஜோப்பு அது பாரு, அதுக்காகவே தச்சு வச்சிருக்காரு. ஜோப்பு பாருங்க, கீழே தொங்குது பாக்கெட்.
அதையா விளம்பரப்படுத்த சொன்னேன். ஐயோ ஐயோ,
அப்புறம் நம்ம ஊர்ல திருவிழா இன்னைக்கு எப்படி அடிக்கணும்? தப்பு சாமி சோடிக்கணும்.
அப்படி கேட்டு தோல
எப்படி அடிக்கிறது?
வாசி போனா அப்படி வாசிக்கணும்.
சரி, இப்ப சாமி கோயிலிருந்து பூஞ்சோலைக்கு போகுது, எப்படி அடிக்கணும்?
சரி, அப்படி வாசிக்கணும்.
காலையில நாகமணிக்கும் நாகமணி அத்தம் மாமன் மகளுக்கும் கல்யாணம். எப்படி தப்படிப்ப?
யாருக்கு
நாகமணிக்கும் நாகமணி மாமன் மகளுக்கும் காலையில கல்யாணம். பறை எப்படி சாட்டுவ? கல்யாணம், கல்யாணம், திருமணம் எப்படி?
எனக்கு ஒரு சந்தேகம் அங்கனே. நாகமணி மாமி மகளுக்கு கல்யாணம் ஆனா இவருக்கு ஏன் சொல்ற?
அவருக்கு அவர் மாமன் மகளுக்கு.
ஒரே மேடையில கல்யாணம் வாசிப்பனா?
ஆமா ஆமா.
இளமணத்துல ஒரு வசதியான குடும்பம், சரியான வசதி, பணம் ஏகப்பட்ட பணம், தண்ணிக்கு தண்ணி, சம்பளத்துக்கு சம்பளம், வருமானம் அதிகமான வருமானம்.
சரி. சரி. சரி.
எப்படி எப்படி வாசிப்பீங்க?
இளமணத்துல வருமானம் தான் நான் ஏன் வாசிக்கணும்?
நம்ம ஊர் அந்த ஊர் தானே.
சரி, அங்க என்ன
பெரிய காரியம், வசதியான வீட்டில் ஒரு பெரிய காரியம்.
ஏன் எங்க ஊர்ல தான் பெரிய காரியம் இருந்தா உங்க ஊர்ல ஆகக்கூடாதா?
அட பொதுவான ஊர் அந்த ஊர் தானே, நாலு பக்கம்.
அதை உடனே வசதியானது அப்புறம் வச்சுக்குவான்.
ஆ ஆ ஆ சரி.
நம்ம ஊர் பக்கத்துல பொம்மக்கா ஒரு கிழக்கால புளியமரத்து கீழால ஒரு ஓஏபி வாங்கிக்கிற ஒரு கிழவி, அனாதி கிழவியா, ஒரியா
அனாதை கிழவி. சரி.
இளமணத்தோட
அனாதி கிழவி படக்குன்னு முடிஞ்சு போச்சு.
ஆ ஆ
ஒண்ணும் கிடையாது, கையில காசு கட்டி எதுவும் கிடையாது.
ஐயா
இப்போ சொல்ல போனா போற நீதான் மண்ணே தள்ளுற மாதிரி இருக்க.
ஐயா
ஆமா, எப்படி வாசிப்பீங்க?
அந்த ரெட்டை பிள்ளைய மரத்து சொல்லாத.
அனாதை கிழவி வாசிப்பனா அப்புறம்
ஆமா, அந்த டீ எல்லாம் கிடையாது, அருமையா வாசிக்கணும்.
நீ இல்லை அனாதை கிழவி
ஆமா,
நல்லா ஆமா
ஓயப்பு
ஓஏபி ஓஏபி நீ தான் மண்ணே தள்ளணும்.
ஆமா, உருட்டி விட்டு அடிக்கணும்.
என்னடா படுத்துட்ட? ஆள் வருது, ஆள் வருதியா?
அனாதை கிழவிக்கு எங்கேயா ஆள் வருது? அப்புறம் எப்படியா வரும்?
அப்ப வாசிக்க மாட்டேன்.
இப்போ தங்கராஜ் மாதிரி எசக்கு பொசுக்கா அந்த கிழவிக்கு ஒரு வாசி வாசிக்கிறான்.
சரி,
ஆமா ஆமா.
அடே
ஐயோ காதெல்லாம் காதெல்லாம் வலிக்குது. ஐயோ சாமி போதும்டா அப்பா, உடுப்பா போதும் விடு.
அடங்க ஒப்பந்தானே.
ஐயோ ஐயோ
2 கோட்டரு காலையில் எல்ஐசி பணம் வாங்கலாம் பார்க்குற, ஒன்றும் முடியாது.
ஏன் செத்த கடை முழிச்சு பார்க்க போதா?
ஆமா ஆமா ஆமா.
அதை விட்டுரு. கிழக்க கிழக்க செட்டிநாட்டு ஏரியாப்பா, நல்லா கேட்டுக்க.
கிழக்க. சரி. ஆ
நல்லா பெரிய பெருங்கொண்ட சாவு, அரமனை வீட்டு சாவியா பூரா கேரு.
சரி. ஆ
காலையில போய் நீ வாட்சி முடிச்ச உடனேயுமே டிப்பனு, அப்புறம் ஆப்பு.
ஆ ஆ சரி. பெருசா செதுக்கி பின்னாடி குத்த சொல்லு.
டேய் ஆப்பு ஆப்பு, சரக்கு சரக்கு.
ஆ சரி.
உங்களுக்கு எத்தனை பேர் வேணா தலை எண்ணி ஒவ்வொரு ஆப்பு.
ஆ
அது இல்லாம தலைக்கு 2500 ரூபாய் சம்பளம், வண்டி வாடகை கொடுத்துருவாங்க.
ஐயோ. ஆ
அது இல்லாம வேட்டி துணிமணி உண்டு.
ஐயா
ஆமா, 18ஆம் நாள் கர்மாதிக்கும் உங்களுக்கு வேணுங்கிறத செய்வாங்க.
வர வர.
அம்புட்டுமே உங்களுக்கு தான்.
ஆ அதுக்கு ஆட்டம் பாடுங்க.
எப்படி வாசிப்பீங்க? ஆமா.
முந்தி முந்தி நாயகனே, முந்தி முந்தி நாயகனே, முருக சரஸ்வதிய அந்த கந்தனுக்கு முன் பிறந்த கச்சி கணபதிய ஆரடி புள்ளையாரே அரசடி விநாயகனே ஏழடி புள்ள.
அப்படி வாசிப்பேன்.
அருமை.
சரி, சொந்த வேலையை பார்த்துட்டு இருந்தோம்னா சரிப்பட்டு வந்த வேலை 31 சந்து போயிட்டு முட்டி எல்லாம் வலிக்குது.
ஆமா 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 ஆமா.
32வது சந்து கோமுதல பாரு, கோமுதல பாரு, கோமதி பாரு.
அந்த பாறைக்கு நீ போக முடியாது. இல்லையா, அந்த பாறை பெரிய பாறை.
ஐயோ, அதுல விழுந்து விழுந்தே வெட்டு குத்துல கிடக்குறியா, நம்மளுக்கு எதுக்கு அது? கோமுதல பாரு, அது என் மாயா காத்தான விடணும்.
ஆனா 31 சந்தை கப்பு கப்புன்னு அடைச்சிட்டேன், ஏற முடியாது.
இன்னும் ஒரு சந்து பாக்கி இருக்கு. ஏன் தெரியுமா அந்த சந்தை என் மயனுக்கு விடுறேன்?
ஏன்
அவனுக்கு ஒரு சந்து இல்லைன்னா அவன் நம்ம சந்தை அடிச்சு போயிடான்.
அது வழுக்கு பாறைய அவர் அடைச்சுக்குவாரு.
அதனாலதான் அவனுக்கு விட்டுருவோம்.
கூப்பிட்டியா?
அவன் நான் கூமுட்டை, நீ குஞ்சு பொரிச்ச முட்டை. சாமி,
ஓ, கூப்பிட்டியாப்பா? என்னப்பா இருக்காரா?
இந்த நம்ம ஆரிய பராஜா இருந்தாருல, செத்து போயிட்டாரா?
செத்து போயிட்டாரா?
சாகல சாமி. அவர் மக ஆரியமாலா இருந்துச்சுல, செத்து போச்சாவா?
என்ன அது செத்து போச்சா?
16 வயசு தான் சாமி ஆகுது.
சரி, அப்புறம் என்னப்பா?
அந்த பிள்ளை காணாம போயிடுச்சு.
போனா போயிட்டு போகுது, அதுக்கு என்ன?
அதைத்தான் நானும் சொன்னேன்.
அது அடிக்கல?
கண்டுபிடிச்சு கொடுத்தா 1000 பொற்காசு நம்மளுக்கு.
அப்படியாப்பா? அதுக்கு நான் என்ன செய்யணும்?
நான் சொல்ற மாதிரி சொல்லி அந்த 32வது சந்து கோமுதல பாரு, அங்க மட்டும் சொல்லிட்டு வந்துரு.
அப்படியா? சரிப்பா, நான் சொல்லிடுறேன்ப்பா.
என் பிள்ளை என் பிள்ளை ஐயா.
ஆமா ஆமா.
விடுவா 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 விடுவா.
இப்படி அடிச்சுன்னா பொத்து போயிடும். தோல் கிடைக்காம தான் பிளாஸ்டிக் போட்டு மூடி வச்சிருக்கிறேன்.
எப்பா அப்புறம்
இப்படித்தான் அடிக்கிறதா? இப்படி திருப்பி போட்டு அடி. குப்புற போட்டு அடிக்கிறியா, நல்லா இருக்குமா? நீ அந்த வேலை தானே செய்யற. நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
இப்படிதானப்பா?
என்னடா நீ பிடிச்சிருக்கிற வார்த்தை பார்த்தா உங்க அம்மா மேல எனக்கு சந்தேகமா இருக்கு.
உச்சி வாட்டத்தை பாத்தியா?
ஏன்
எனக்கு தான் பிறந்தியா, விருந்தாளிக்கு பிறந்தியா?
யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியுமாவா? இந்த குச்சியை கீழே, இந்த குச்சியை மேல பிடிக்கணும்.
அடி குச்சி அடியில குடிக்க.
அடி குச்சியை அடியில புடி.
அப்படியாப்பா?
நான் சொல்ற மாதிரி சொல்லு, அடி பார்ப்போம். செஞ்சு நக்கு நக்கு செஞ்சு நக்கு செஞ்சு நக்கு செஞ்சு. நான் செஞ்சு நக்குன்னா நீ மூடு,
ஏன் செய்யாம நடக்கணும்?
நல்லா இருக்காதியா? நான் சொல்ற மாதிரி செஞ்சுட்டு வந்துடும்.
சரிப்பா சரிப்பா.
இதனால் சகலமானவர்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால் ஐயா, புத்திர அக்ரஹாரம், புதுச்சேரி நல்பேட்டை, கோமாந்தர் கிராமத்தை ஆளக்கூடிய ஆரியபுராஜன் மகள் ஆரியமாலாவை 3 தினங்களாக காணவில்லை.
சரிப்பா,
கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு தக்க சன்மானமாக போய் சாமியோ.
இதெல்லாம் சொல்லணும்.
ஆமா, அம்மா வீட்டுல இருக்கா?
நான் சொல்லிட்டு வந்தேன், நீ போப்பா, வீட்டுக்கு தூரமா இருக்கு.
வீட்டுக்கு தூரமா இருக்குதா? இன்னைக்குங்களா?
ஆமாப்பா,
நான் கவலைப்படுறதே இல்லை சாமி.
வீட்டுல தான் இருக்கு.
துண்டு வெளியில கிடக்குதா? அதான்
எது அது முதல் எடுத்துக்கிச்சுப்பா.
துண்டு எதுவும் வெளியில எடுத்துக்கிச்சா? வேட்டி எதுக்கு வச்சுக்க, தொடச்சிட்டு கூட போயிட மாட்டேன்.
புத்தூர் அக்கரகரம் புதுச்சேரி நெல்பேட்டை ஆயிரம் ஐயர்மார்களுக்கும் அருமை தளபதியாக வழங்கும் ஆரியப்பூர் ராஜர் மகள் ஆரியமாலாவை 3 தினங்கள் காணவில்லை. கண்டுபிடித்துக் கொடுப்பவர்களுக்கு 1000 பொற்காசுகள் சன்மானமாக வழங்கப்படுகிறது.
என் மச்சான பாத்தீங்களா? மணவாள தோப்புக்குள்ள. என் மச்சான பாத்தீங்களா? இந்த மணவாள தோப்புக்குள்ள. நீராஜா கொஞ்சம் நீ பார்த்தா சொல்லு ராஜாதானே, ராஜாதானே. மச்சான பாத்தீங்களா? இந்த மணவாள தோப்புக்குள்ள. ஏப்பா வீட்டுக்காரப்பா, என் மாமாவை பாத்தீங்களா? என் வீட்டுக்கார பாத்தீங்களா? என் புருஷனை பாத்தீங்களா?
இந்த வாரமா நிற்கிறார் பாருங்க.
நிக்கிறாரா? எங்க நிக்கிறாரு? நான் பாக்கலையே.
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
அங்கிட்டா? ஏங்க எங்கங்க என்னை விட்டுட்டு போனீங்க? இவ்வளவு நேரம் உங்களை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். எங்க போனீங்க? எங்க இருக்க சொல்லிட்டு போனீங்க.
என்னவா நீ பேசாம ஏங்க வாங்க என்னமா என்னம்மா
ஏங்க வாங்கினா யாரை கூப்பிடுவாங்க? என் புருஷன் தான் நீங்க.
என்னம்மா
அதனால உங்களை தான் உரிமையில வாங்க போங்கன்னு கூப்பிட முடியும்.
என்னம்மா காலையில என்னைய போய் புடிச்சுங்கிற?
என்னம்மா 6:30 மணிக்கு புருஷன்.
ஆனா பாரு, ஏம்மா நான் என்னென்ன வேலை செய்வேன் தெரியுமா?
என்னென்ன வேலை செய்வீங்க?
என்னை போய் புடிச்சுன்னு சொன்னா எப்படிம்மா?
இங்க பாருங்க, நீங்க தான் என் புருஷன்.
உன் பேர் என்னம்மா?
நீங்க என்ன வேலை பார்த்தாலும் நானும் பார்ப்பேங்க.
ஏமோ அட கொடுமையே, உன் பேர் என்னம்மா?
என் பேர் ஆரியமாலா.
அப்ப பொருட்காசு நம்மளுக்கு தானே.
ஆமா, பணம் 1000 பொருட்காசு வாங்கிக்கலாம்.
ஆமா, ஆரியமலை காணா பரசாட்சி சொன்னாங்கம்மா.
அதுக்கு
ஏங்க உங்க வேலை பாதி வேலை நாங்க செஞ்சிருக்கோம்.
வாங்க உங்க அரண்மனையில் இருக்கு.
எங்களுக்கு 500 பொருட்காசு கொடுத்துருங்க. நீங்க குச்சியை தானே ஆட்டினீங்க, நாங்க தானே அடிச்சோம்.
நீ என்னப்பா சொல்ற? சில பேர் இதை கையில தொட மாட்டாங்கப்பா.
ஆரியமாலா காணவனும் பறைசாட்டுறாங்களா?
என்னைய புருஷங்கிற
அதுக்கு என்ன செய்யணுங்கிறீங்க?
எனக்கு எப்படி தெரியுமா?
எப்படி
எட்டொரு ஓலை வரும், எரும சத்தா பங்கு வரும், பத்தொரு ஓலை வரும், ஆரியமாலா எனக்கு பத்தொரு பங்கு வரும், ஆரியமாலா.
8 வரும் வரும்
எட்டொரு ஓலை வரும், எரும செத்து போச்சிடும். பத்தொரு ஓலை வரும், பசுவை செத்து போயிடும். அது மட்டுமல்ல, என்னோட வேலை செய்யக்கூடாது தெரியுமா?
என்னென்ன வேலை செய்யணும்?
மாடருக்க போனா நீ என்ன கொண்டு வருவேன்? நான் மாடருக்க போனா நீ என்ன கொண்டு வருவேன்?
போனாலுமே மாலா என்ன கொண்டு வருவாயம்மா, மாலா என்ன கொண்டு வருவாயம்மா.
நீங்க மாடருக்க போனா நான் கூட கொண்டு வருவேன். நீங்க மாடருக்க போனா நான் கூட கொண்டு வருவேன். நீங்க மாடருக்க போனாலுமே கூட கொண்டு வந்துடுவேன், கூட கொண்டு வந்துடுவேன்.
மாடு இருக்க போனா அது மட்டுமல்ல, கண்ணருக்க போனா நீ என்ன கொண்டு வருவ, கண்ணருக்க போனா நீ என்ன
கூட கொண்டுட்டு வருவேங்க.
கண்ணாருக்க போனானே என்ன கொண்டு வருவேன், கண்ணாருக்க போனா என்ன கொண்டு வருவேன்.
நீங்க கண்ணருக்க போனா நான் கலைய கொண்டு வருவேன். நீங்க கண்ணருக்க போனா நான் கலைய கொண்டு வருவேன். நீங்க கண்ணருக்க போனாலுமே கலைய கொண்டு வந்துடுவேன், கலைய கொண்டு வந்துடுவேன்.
கண்ணு இருக்க போனா கலையும் கொண்டு வருவேன். அது மட்டுமல்ல, ஆமா சாமி, அது மட்டுமல்ல, தப்படிக்க போனா நீ என்ன கொண்டு வருவேன், நான் தப்படிக்க போனா நீ என்ன கொண்டு வருவேன், நான் தப்படிக்க போனாலும் மாலா என்ன கொண்டு வருவாயம்மா, மாலா என்ன கொண்டு வருவாயம்மா.
ஆமா, ரத்தம் குடிக்கணும்ல. ஆமா, நீங்க தப்படிக்க போனா நான் பைய கொண்டு வருவேன். நீங்க தப்படிக்க போனா நான் பைய கொண்டு வருவேன். நீங்க தப்படிக்க போனாலுமே பையை கொண்டு வந்துடுவேன், பையோ கொண்டு வந்துடுவேன். நீங்க தப்படிக்க போனா நான் பை கொண்டு வருவேன்ல, ஏன்னா தானியத்தை வச்சு வாங்கணும்ல.
அப்படியா?
ஆமா,
அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு வேலை இருக்குமா?
சொல்லுங்க. இன்னும் ஒரு வேளை என்னங்க?
நான் இளவு சொல்லி போனா நீ என்ன சொல்லி வருவேன், நான் இளவு சொல்லி போனா நீ என்ன சொல்லி வருவேன், நான் இளவு சொல்லி போனாலும் மாலா என்ன சொல்லி வருவாயம்மா, மாலா என்ன சொல்லி வருவாயம்மா.
நீங்க இளவு சொல்லி போனா நான் எட்டு சொல்லி வருவேன். நீங்க இளவு சொல்லி போனா நான் எட்டு சொல்லி வருவேன். நீங்க இளவு சொல்லி போனாலுமே எட்டு சொல்லி வந்துடுவேன், எட்டு சொல்லி வந்துடுவேன்.
எல்லா வேலையும் சரி, இன்னும் ஒரு வேலை செஞ்சுட்டா முழுமையா பொண்டாட்டி ஏத்துப்போமா?
நீங்க என்ன வேலை செஞ்சாலும் நானும் செய்வேங்க.
என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
கல்லு குடிக்க போனா நீ என்ன கொண்டு வருவ, நான் கல்லு குடிக்க போனா நீ என்ன கொண்டு வருவ, நான் கல்லு குடிக்க போனாலும் மாலா என்ன கொண்டு வருவாயம்மா, மாலா என்ன கொண்டு வருவாயம்மா.
நீங்க கல் குடிக்க போனா நான் கறி வறுத்து வருவேன். நீங்க கல் குடிக்க போனா நான் கறி வறுத்து வருவேன். நீங்க கல் குடிக்க போனாலுமே கறியும் வறுத்து வந்துடுவேன், கறியும் வறுத்து வந்துடுவேன்.
அப்படியாம்மா?
ஆமா, பார்க்கலாமே, வாங்க போகலாம்.
கல்லு கடைக்காரனை பார்க்கலாமா? வாசாமி பார்க்கலாம்.
டேய் சவுண்டு யாரு?